உலகுண்மையாகும் உணர்வில்லார்க்கு உள்ளார்க்கு உலகளவாம் உண்மை உணரார்க்கு உலகினுக்கு ஆதாரமாய் உருவற்றாரும் உணர்ந்தாருண்மை ஈதாகும் வேதம் இவர்க்கென். அதுக்கு முன்னாடி பாட்டு இது 18, 17வது பாட்டு, அதுவும் இதே உடம்பால மாட்டினவங்களை பத்தி. உடல் நானே தன்னை உணரார்க்கு உணர்ந்தார்க்கு உடலளவே நான் தன் உணரார்க்கு உடலுள்ளே தன்னுணர்ந்தார்க்கெல்லையற தான் ஒளிரும் நான் இதுவே இன்னவர்தம் வேதம் என எண். இந்த பாட்டை காமிச்சிருக்கோம் நேற்று. இந்த பாட்டு நான் அவர் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். உடல் நானே தன்னை உணரார்க்கு, தான் என்பது அது பெரும்பொருள். இப்படி இந்த மாதிரி ஆன்மீகம்ன்ற பேர்ல திருத்தல யாத்திரை போகலாம், அதெல்லாம் சகாயம். பெரிய 36,000 மைல் சுத்திட்டு திருப்போரூர் வர மாதிரி. திருப்போரூர் சவுத்துல இருக்குன்னு தெரியாம நார்த்து பக்கமா திருப்போரூர் தேடிட்டு போறான் கதை. யாருக்கு? உடலை தானாக நினைப்பவருக்கு. தான் இந்த மாதிரி மூன்று அவஸ்தைகளுக்கு ஆட்படுகிறோமே, ஆழ்ந்த உறக்கம், கனவு, விழிப்பு நிலை. பிறவிக்கு முன்னாடி என்னவா இருந்தோம்? இந்த பிறப்பு, இந்த குடும்ப சூழல், இந்த எந்த அமைப்புல சூழல்ல பிறந்திருக்கோமோ அந்த உலகம், அந்த நண்பர்கள், அந்த உறவுகள், இதெல்லாம் வந்து என்னமோ தோற்றம், என்னமோ வந்திருக்கே அப்படின்னு எந்த சந்தேகமும் இல்லாமல் அவைகளை சத்தியங்களாக வாழ்பவன் தான் உடலா வாழலாம். அதெல்லாம் சத்தியம். வெளியில சத்தம் கேட்டதுன்னா ஓடி போற குழந்தை மாதிரி சத்தியம். இது சத்தம், களிப்பு, அந்த குதூகலத்திலேயே தன்னை மறக்கிறது அப்படின்னா நான் உடலாவே இருக்கிறது. சூட்சும உடலான மனமாவும் இருக்கிறது, ஸ்தூல உடலை வச்சு அதுக்கோசரம் இயக்கிக்கிட்டு இருக்குது. இதுதான் வந்து உடல். இவங்க உங்களுக்கு எப்படியா உடல் நானே தன்னை உணர, சுத்தமா எதுவுமே கிடையாது, சாஃப்ட்வேரே கிடையாது, இங்க பின் முன்னு எதுவுமே கிடையாது. என்னமோ தான் உண்மை, இது சத்தியம், உலகம் உண்மை, இது பார்க்கிற தரிசிக்கிற உணர்கிற உலகம் உண்மை அப்படின்னு நினைக்கிறவனுக்கு உடல் தான் அவன். உணர்ந்தார்க்கு உடலளவே நான்.
ஏதோ கொஞ்சம் சுட்டறிவா வாழ்ந்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு உடல் அளவுக்கு எல்லை வகுத்துக்கிறான். தான் தனதுன்னு பெருகினவன், புரியுதுங்களா? உடல் உடலாகவே இருப்ப, இப்போ பிராணிகள் உடலாகவே இருக்கு, பிராணி மாதிரி வாழுறது உடலாகவே வாழுறது. எடுத்த உடனே அறிவாளை எடுத்துட்டு மரப்பசி வந்து ஸ்தூல உலகம் முழுசுமா உள்ளேயே நிறைஞ்சு அவனை இயக்கிக்கிட்டு இருக்கிறது உடலாகவே வாழறவன். ஸ்தூலத்தை தாண்டி கொஞ்சம் சூக்ஷ்மம் இப்படி அப்படின்னு எதுவாகவோ நினைக்கிற தன்மைகள். அவன் என்ன பண்றான், தானுன்னு உள்ள ஒத்தனை பெருகிக்கிறான். நுட்பமா எனக்கு 2 மாசம் கழிச்சு இது எனக்கு உதவும், இப்ப போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு எனக்கு உதவும், இன்னைக்கு டிக்கெட் புக் பண்றது 2 மாசம் கழிச்சு அந்த கஷேத்திரத்துக்கு போறதுக்கு உதவும், தினம் தினம் அரை மணி நேரம் பூஜை ரூம்ல உட்காந்துக்கிட்டு நான் சொல்ற ஸ்லோகங்கள் எனக்கு பின்னாடி உதவும். அந்த எனக்குன்றது கொஞ்சம் சூக்ஷ்மமான எனக்கு, புரியுதுங்களா? இவர் எப்படியும் வந்து இவர் கொஞ்சம் நம்பிக்கை, இந்த உடல் மறையும், ஆனாலும் வந்து அந்த மறைஞ்ச பிறகு இருக்கிற அருவத்துக்கு என்னமோ கிடைக்க பெறும் அப்படின்னு உருவத்துக்குள்ள இருக்கிறவர் திடமா தன்னை உருவம் அருவமா கூட மாறதுக்கு சான்ஸ் உண்டு, இல்லாம போற சான்ஸ் உண்டு. அப்ப வந்து இதெல்லாம் உதவும் நினைச்சு இப்ப பண்றது. ஆக மொத்தத்துல அருவத்தையும் உருவமாக்கிட்டாரு, புரிஞ்சுதா? அவங்க பார்வை பேர் என்ன அர்த்தம்? அருவத்தையும் உருவமா நினைக்கிறது, நான் எக்ஸிஸ்டன்ஸ்ன்றதையும் எக்ஸிஸ்டன்ஸா மாத்துறது. ஒரு வெட்டார வழி மாதிரி நினைச்சுக்கிறது. எக்ஸிஸ்டன்ஸ்னா என்ன நினைச்சுப்பாங்க? நான் எக்ஸிஸ்டன்ஸ், அது இருப்பற்ற தன்மைன்னா என்ன நினைச்சுப்பாங்க? ஒண்ணுமே இல்லாத ஆகாயம்னு நினைச்சுப்பாங்க. ஆகாயமே ஒரு தோன்றிய பொருளா இல்லையா? அந்த ஆகாயம் தானே மன ஆகாயமா மாறி அதுக்குள்ள தோற்றங்களான நினைப்புகளாகவும் காட்சிகளாகவும் பல்கி பெருகுது இல்லையா? இதுவே அது விசாரம் இன்னும் டீப்பா போலன்னு தானே அர்த்தம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, உடல் அளவே நான். இவங்களும் அதை உணரல, தன்னை உணரல, தான் என்ற தலைவன் தான் உணரல, பரம்பொருளை உணரல. ஒருத்தன் ஸ்தூல சரீரத்துல மாட்டிட்டு இருக்கான், இன்னொருத்தன் சூட்சும சரீரத்துல சேர்த்து ஸ்தூல சரீரமா மாட்டி ரெண்டு பேருமே உடல்ல மாட்டிட்டு இருக்கான். இப்ப உண்மையாக உணர்ந்தவனுடைய நிலை சொல்றார், உடலுள்ளே தன்னுணர்ந்தாருக்கு.
நிஜமான தலைவன். போக்குவரவு இல்லாமல் ஆழ்ந்த உறக்கமாகவும் கனவாகவும் விழிப்பு நிலையாகவும் அனைத்து எண்ண எழுச்சிகளாகவும் அனுபவித்தவர்களாகவும் தொடர்ந்து உலகத்தை தனக்குள்ளேயே உற்பத்தி செய்து அந்த உலகத்தில் உலாவும் உடலாக விழிப்பு நிலையில் விழிப்பு நிலை உடலை வச்சுக்கிட்டு, கனவுல சூக்குமமான உடலை வச்சுக்கிட்டு, சூக்குமமான உலகத்தையும் வச்சுக்கிட்டு, ரெண்டுமே உடல்கள் தான். கனவுல கனவு காண்பவனும் ஒரு உடல் இருக்கு, அவனுக்கு அருவ உடல் மாதிரி அவன் உடல் தெரியாது, ஆனா உலகம் உண்மையா இருக்கும். மொத்தத்துல மனம் வந்து எல்லா உலகையும் தனக்குள்ள வச்சுக்கிட்டு தான் விழிக்கும் பொழுது உலகத்தையும் அவனுக்குள் விழிக்க வைத்து அவனுடைய ஸ்தூல சூக்கும உடல்களையும் நடத்தி வித்து, இது பேர் தான் மாயை. பெரிய லெவலில் இருக்கும் மாயை. புரியுதா? இந்த மாதிரியான உண்மையை இந்த மாதிரி தோற்ற எழுச்சிக்கு ஆட்படுபவன் நான் அல்ல, இந்த மனமே அங்கிருந்து வந்து வந்து விழுகிறது. இதில் இந்த ஜென்மத்தில் இவனுக்கு இந்த பெயர், இந்த உடல், இந்த நினைப்புகள், இந்த அவஸ்தைகள், இந்த கர்மங்கள், இது மேல விருப்பு வெறுப்புகள் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக இவைகள் அனைத்துமே வந்து செல்பவைகள். வந்து செல்லாத, தோன்றி மறையாத, அழியாத அதுவே நான் உணர்ந்தவனுக்கு எப்படி இருக்கான் சொல்றாரு. உடலுள்ளே தன்னுணர்ந்தாருக்கு எல்லையறத்தான் ஒளிருமே. எல்லைகளே இல்லை சார். உலகம்ன்ற எல்லையும் கிடையாது, இரட்டை காட்சிகள் கிடையாது, காண்பவன் காட்சின்று கிடையாது, இரவு பகல் அப்படி இப்படி எதுவுமே கிடையாது, இரட்டைகளே இல்லை. அதே மாதிரி முப்புடிகளும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி எல்லைகள் அனைத்தும் விலகி, இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, மோட்சத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ரீடம் ஆஃப் the self. இப்ப இருக்கிறவன் யாரு? ஐ ஆம் பவுண்ட், கட்டப்பட்டிருக்கேன், பந்தப்பட்டிருக்கேன். ஆக்சுவலா என்ன நடக்குது? கட்டப்பட்டவன் இல்லைன்னு உணர்றது பேரு freedom of the self. Freedom of the self இயற்கையாகவே இங்கு கட்டப்பட்டவர்கள் எவரும் இல்லை, தனித்து ஒரு அமைப்பு இங்கு இல்லை, தனித்து ஒரு ஜீவன் இல்லைன்னு அர்த்தம். அமைப்பு நான் சொல்றது என்ன அர்த்தம்? தனித்த ஒரு தொகுதி கொண்ட ஒரு ஜீவ அமைப்பு இல்லை. அப்படின்னா என்ன? அது ஏற்கனவே ஃப்ரீ தான். கட்டப்பட்டதா நான் உணர்றது எதனால? நான் இந்த உடலோடு என்னை பந்தப்படுத்திக் கொள்வதால். விழிப்பு உடலோடு இல்லாட்டி சூக்ஷ்மமா எவனோ இருக்கிறான், அவனை நேர்த்தி செய்து கொண்டே இருக்கிறேன்.
இதுவே ரெண்டும் இல்லாமல் என்ன ஆகுதான், உடலுள்ளே தன்னுணர்ந்தார்க்கு எல்லையறத்தான் ஒளிரும், எல்லைகளே அற்று ஒளிரும் நான். இதுவே இன்னவர்தம் பேதம் என எண். தெரிஞ்சுக்கோ, என்ன ஒவ்வொரு ரகத்துல ஒவ்வொரு ஸ்டேஜில் மாட்டின்றவங்களுக்கும் தன்னை உணர்ந்தவருக்கும் இருக்கிற கடலுக்கும் மடுவுக்கும் இருக்கிற வித்தியாசம், மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற வித்தியாசம், நாளுக்கும் இருட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். இதுதான் வந்து இவங்க இருக்கிற நிலைகள். அவன் உடலே நினைச்சிட்டு இருக்கான், இவன் உடல் பிளஸ் சூக்ஷ்ம உடலே நினைச்சிருக்கான். ரெண்டு உடலுமே சூக்ஷ்மத்துல இருக்கு, சூக்ஷ்மத்தோட கற்பனை. இவன் இந்த அளவுக்கு நினைச்சிட்டு இருக்கான், உடல் அளவுக்கு தன்னை நினைச்சிட்டு இருக்கான். அவன் உடலாவே இருக்கான், அவன் உடல் அளவுக்குத்தான் தானு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். தன்னை உணர்ந்த ஆன்ம ஞானியோ எல்லையற்ற அகண்ட சுரூபமே நான். நான் சொல்லும் பொழுதே அனைத்தும் ஒன்றான. வார்த்தை எழும்பாது, அந்நியமா ஒரு தேசம் எழும்பாது, காலம் இல்லை, தேசம் இல்லை, திக்கில்லை. இப்படியே ஒரு பாட்டு பாடியிருக்கார் தாயுமானவர். அதையும் எடுத்து பார்ப்போம். முடிச்சுப்போமா?